Live update. லைவ்ல ரெண்டு விஷயம் நடக்குது. ஒரு பக்கம் Jacqueline வந்து சூழ்ச்சி பண்ணி Muthukumaran ஒரு பக்கம் ஏமாத்துனாங்க. Bigg Boss என்னடா அப்படின்னா திடீர்னு வந்து Jacqueline டீம் தான் வெற்றி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. அதனால ஏமாந்து போயிட்டாங்க இந்த Muthukumaran டீமு. இந்த மாதிரி சூழ்ச்சி பண்ணியிருக்க இந்த Jacqueline என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ரஞ்சித் சார் அவர்கள் ரொம்ப கேவலமாக ரொம்ப கீழ்த்தரமாக வந்து பேசுகிறாங்க. அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ்க்கு உண்டான டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. இங்கே Jacqueline வந்து ரயானோட கூட்டணி போட்டு ரஞ்சித் சார் வந்து வயசு கூட மரியாதை கொடுக்காம உங்களுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டே இல்லை, இந்த கேமுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க. அதுக்கு ரஞ்சித் சார் சொல்கிறாரு, அப்படி சொல்லாதீங்க Jacqueline, அப்படி சொல்லாதீங்க, அது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, அப்படி சொல்லாதீங்க அப்படிங்கிறாரு. அவர் திருப்பி பதிலுக்கு வந்து பேசியிருந்தார், உனக்கு என்ன அப்படி நீ என்னத்தை கிழிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாருன்னா அது பிரச்சனை வேறு மாதிரி வெடிச்சிருக்கும். ஆக்சுவலாக நாமினேஷன் ப்ரீ பாஸ் வேணுங்கும் போது ரஞ்சித் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த மாதிரி வந்து நான் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் எனக்கு வேணும், நானும் 100% வந்து எஃபெக்ட் போட்டிருக்கேன், வேணும் அப்படிங்கும்போது ரயான் வந்து நான் வந்து மூளையாக சிந்திச்சிருக்கேன், நான் எடுத்த டிசிஷன் வந்து அப்படி இருக்குது, நான் எடுத்த டிசிஷனால தான் இப்போ நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல உடனே Jacqueline வந்து ஆமாம் நான் வந்து ஃபிசிக்கலாகவும் ட்ரை பண்ணியிருக்கேன், அதே மாதிரி மென்டலாக வந்து யோசிச்சு யோசிச்சு எல்லாத்தையும் ஏமாற்றிருக்கேன், அப்போ நான் எனக்கு தான் வரணும் பாஸு அப்படிங்கிற மாதிரி இந்த 3 பேர் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஓட்டிங் போகலாம் அப்படிங்கும்போது ரயான் வந்து என்ன பண்ணா Jacqueline போட்டான், Jacqueline வந்து ரயானுக்கு போட்டாங்க. பார்த்தீங்களா, இதில் வந்து ரஞ்சித் சார் தான் என்ன பண்ணுறாரு, அப்பாவியாக வந்து உட்காந்துருக்காரு. அவர் பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. Soundharya வந்து தள்ளி விட்டார், அது இருக்கட்டும். ஆனால் இந்த இடத்துல 3 பேர் வந்து ஈக்குவலாக டிஸ்கஸ் பண்ணிட்டு சரி யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்கலாம். கடைசியில் வந்து ரயானுக்கு தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த வார்த்தை பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிச்சு பார்த்தீங்களா Jacqueline, அதெல்லாம் கேவலத்தோட உச்சம், அதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.